என்னப்பா நம்ம அண்ணனை காணோம். இவ்வளோ பெரிய வீடு கட்டியாச்சு, 3 மாடி வீடு. நம்ம அண்ணனை தேடிட்டு 3 மாடி வீடு தேட முடியுமா? அண்ணனை பாத்தீங்களா? எங்க அண்ணனை? எங்க இருக்காங்க? எங்க?
அந்த இருக்காங்க.
வாங்க அண்ணே.
தம்பி வந்துருந்தா தம்பி.
ஆ
ஆமா, நம்ம வெளியே போய் விளாண்டே போதும்ல.
ஆ
நம்ம 3 மாடி கட்டடம் கட்டி இனிமே நம்ம வீட்டுக்குள்ளேயே ஜாலியா இருப்போம்ல எல்லா இடத்துலயும்.
ஆ சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
சரியா?
ஆ சரிண்ணே.
சரில. சரி, இப்ப நம்ம கேம் விளையாட போறோம்ல. நான் வீடியோ கேம் விளையாட போறோம்ல.
ஆ நீ வீடியோ கேம் விளாண்டா நான் ஃப்ரீ ஃபயர் விளாடுவேன்.
ஆ,
எப்போ விளாடுவேன்?
நானும் ஃப்ரீ ஃபயர் விளையாட போறோம்ல.
வாங்கல, நான் வேற ஏதாவது விளையாட போறேன்.
ஓசித்தி விளாடுவேன்.
மாப்பிள்ள எங்க உனக்கு காணோம், இன்னும் வரவில்லையே.
இலவச தீ, இலவச தீ
எங்க போயிட்டான்? அந்த வந்துட்டான் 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 வந்துட்டான். சரி சரி, சுட போறான்.
பின்னாடி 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 வரான், பின்னாடி.
பின்னாடி தள்ளி தள்ளி ஆடுங்களே. 3 வாடி பெருசா வீடு கட்டியிருக்கு.
போடு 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 போடு.
போன் வந்துடும்.
அந்த வர அந்த வர.
தம்பி
சரி சரி. பின்னாடி பின்னாடி பின்னாடி.
சுடு சுடுல மாப்பிள்ள. அடி அடி அடி.
சுடு சுடு.
இல்ல இல்ல இல்ல, போன்ல அடிச்சுல ஆடுங்களே, ஆளை கொண்டுடாதீங்களே.
அட அட அட. பட்ட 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 பட்ட. சரி சரி.
போட்டுல ஆடுங்க.
பட்ட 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 பட்ட.
கதவை யாரும் தட்டுறாங்க?
டும் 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 டும்.
போன ஆஃப் பண்ணல. கதவை யாரும் தட்டுறாங்க பாரு, திறந்து வா.
யாருப்பா சார்?
போமாட்டானே. யாரு? சாத்தான் பையல. இல்ல சாத்தான் பையல, இவனை யாருல கூப்பிட்டா? இல்ல நாங்க எவ்வளவு கூப்பிட்டோம் அவனை?
நீங்க தானே கூப்பிட்டீங்க.
நாங்க
ஏய் சாத்தான் பையல, சாத்தான் பையல, எங்க வீடுல வெளியே போல சாத்தான் பையல.
நீங்க தானே கூப்பிட்டீங்க.
நாங்க வீடியோ கேம் விளையாண்டுட்டு இருக்கோம்.
நீங்க தானே கூப்பிட்டீங்க.
நாங்க வீடியோ கேம் தான் விளையாண்டுட்டு இருக்கோம்.
நீங்க அது விளையாண்டு தானே கூப்பிட்டீங்க.
வீடியோ கேம் விளையாண்டா சாத்தான் பையன் எப்படி வருவான்?
நான் தான் உங்களை விளையாட வச்சேன்.
நீ விளையாடச்சா? இது வீடியோ கேம் போன்ல விளையாண்டுட்டு இருக்கோம்ல.
எங்க கையை அடிச்சு?
சாத்தான் பையல போ.
என்ன
இல்ல வீடியோ கேம் விளையாண்டா சாத்தான்லாம் வந்துகிட்டு இருக்கு. அடி வெளுத்து விட்டாங்களே.
அடி ரொம்பயோ.
உடம்பெல்லாம் வலிக்கால.
ஆமால, வீடியோ கேம் விளையாடக்கூடாதோ? வேற நல்லா இல்ல.
வீடியோ கேம் வேற என்ன விளாடலாம்?
நம்ம சர்ச்சில், ஆமா சர்ச்சில் பாஸ்டர் சொன்னார்ல, இந்த வீடியோ கேம்லாம் விளாண்டுட்டு இருந்தோம்னா அப்புறம் சாத்தான் தான் வருவோம்னா வீடு கட்டி வைக்கல.
ஆமால, இந்த பிசாசு வரக்கூடாதுன்னு ஏதோ சர்ச்சில் ஏதோ சொன்னாங்க.
நம்ம அடி வாங்கிட்டே இருக்கோம்ல.
ஏ பாஸ்டர் என்ன சொன்னாரு? ஃபர்ஸ்ட் போனா தூக்கத்திலே வேலையா இருக்காங்களே. பாஸ்டர் என்ன சொன்னாரு?
ஃபர்ஸ்ட்டு
ஏதோ
ஏதோ செவம் பண்ண சொன்னார்ல.
ஆமா ஜோமனு சொன்னாரு. ஆமா ஜோமனு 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 ஜோமனு.
யார்கிட்ட ஜெபம் பண்றது?
சாத்தா வந்த உடனே உடனே முழங்கால் போட்டான் பாரு. யாத்தாடி
அடி வாங்க முடியல.
ஏன்டி கொன்னுட்டான்ல.
ஆமா ஆமா.
சாத்தா அடிச்சானா இப்படிதான் இருக்குமோ? எங்க ஐயா கூட இப்படி அடிச்சது இல்லையில. அப்புறம்
3 மாடி வீடு கட்டி இப்படி அடி வாங்கிட்டு இருக்கு மேல.
தேய்ச்சிட்டே இருந்தா நான் மறுபடியும் வந்துருவான். செவம் பண்ணு.
என்ன அடியே வாங்க கூடாதுல.
சரி நம்ம ஏசப்பா கூப்பிடுவோம். ஏசப்பா ஏசப்பா நான் வந்துட்டு
ஏசப்பா வாங்க ஏசப்பா.
ஆமா
ப்ரேயர் பண்ண நான் பண்றேன் நான் பண்றேன் நான் பண்றேன்.
ஐயா எப்படி பண்ணோம்?
ஏசப்பா ஏசப்பா என்ன சாத்தா அடிக்க ஏசப்பா, எங்க அண்ணனை அடிக்க ஏசப்பா, ஏசப்பா ஏசப்பா நீங்க வாங்க ஏசப்பா, ஏசப்பா ஏசப்பா வாங்க ஏசப்பா.
ஆமா ஆமா ஏசப்பா, வீடியோ கேம் விளாண்டா அடிக்க வரானே ஏசப்பா. மாப்பிள்ள வந்துட்டாரு. ஏசப்பா ஏசப்பா செம்ம வந்துட்டீங்களே ஏசப்பா.
வந்துட்டாரு.
ஏசப்பா செவம் பண்ணா வந்துருவீங்களா முழங்கால் போட்டு? அப்படியா? சரி ஏசப்பா, இந்த சாத்தான் பையன்.
சப்பா ஏசப்பா எங்களை சாத்தான் ரொம்ப அடிக்காம சப்பா, எங்க அண்ணனை சப்பா உரிக்க ஏசப்பா சப்பா சப்பா.
ஆமா ஏசப்பா, இந்த மொத ஃப்ளவர் உங்களுக்கு ஏசப்பா. 3 மாடி கட்டியிருக்கோம் நாங்க. இந்த மொத ஃப்ளோர் உங்களுக்கு என்ன?
3 மணிக்கு ஆமா மொதல் உங்களுக்கு இதுல உட்காந்துக்கோங்க.
ஆடுங்க ஓடுங்க உருளுங்க, சாத்தா மட்டும் வரக்கூடாது ஏசப்பா.
இந்தாங்க இதுல உட்காந்துக்கோங்க ஏசப்பா. உட்காருங்க உட்காருங்க, வாங்க வாங்க உட்காருங்க உட்காருங்க.
அடி எப்படி வேலை பார்க்க பாருங்களேன்.
இந்த ரூம் பூரா உங்களுக்கு தான் ஏசப்பா. சாத்தான் வரமாட்டான், எங்கிட்ட வரமாட்டான்.
சரி இப்ப என்ன
நம்ம அங்க போயிடுவோம் அங்க போயிடுவோம்.
சரி, நம்ம ரெண்டாவது மாடிக்கு போய் ஏதாவது பண்ணுவோம்.
இந்த ரெண்டாம் மாடிக்கு போயிருமா? ஜாலியா அங்க போய் ஜாலியா இருப்போம்.
ரெண்டாம் மணி போயிடுவோம். ஜாலியா இருப்பா ஜாலியா இருப்பா.
ஆ ரைட் வாங்க. அங்க போய் என்ன பண்ண?
இல்ல மூவி பாப்போம்ல. மூவி
படம் பார்ப்போம்ல படம் பார்ப்போம்ல.
இல்ல அது மூணாம் மாடில போய் பார்க்கணும். தேட்டர் அங்கதான் கட்டி வச்சிருக்கோம்.
ஆமால,
ஆமால
ரெண்டாம் ஃப்ளோர்ல தேட்டர் இல்ல மாப்பிள. குதிச்சு
ரெண்டாவது மாடி.
அப்படியா?
குதிச்சு விளாடுமா?
ஆ
குதிச்சு குதிச்சு விளாடுமா?
ஏ கூச்சு கூச்சு வேண்டாம், இடுப்பெல்லாம் வலிக்க அடி வாங்கி.
கூச்சி கூச்சி என்ன இருக்கு?
அப்ப மறுபடியும் போன் விளாடுவோம். வரானான்னு பார்ப்போனே.
ஆ சரி.
சரி மாப்பிள்ள விட்டத ஷார்ட்ஸ் பார்க்க பாப்பா.
சரி சரி சரி. ஷார்ட்ஸ் பார்க்க போறேன் நான். ஷார்ட்ஸ் பார்க்க போறேன் இப்ப. நான் ஸ்டோரி போட போறேன் பாரு.
நான் இன்ஸ்டாகிராம் பார்க்க போறேன்.
இப்ப பாரு பாரு, லைக்ஸ் கும்மியா போகுது நம்மளுக்கு.
ஆ ஆமா டிக்டாக் பண்ணிடலாம். ஏய் பாரு, லைக்ஸ் எல்லாம் அள்ளிங்க போது பாரு. துட்டா வந்து உள்ள போய் பாருல. ஆமா மாப்பிள, கதவை எவனை தட்டுதான் பாருல. தம்பி எவன ஒரு பயம் போக மாட்டான்.
இல்ல ஒருவேளை
நம்ம தான் போய் பார்க்க வேண்டியிருக்கு எல்லாத்தையும்.
இல்ல ஒருவேளை பிசாசு எதுவும் வந்துருக்குமோல.
இருங்கண்ணே, நீ எத்தனை நேரம் தான் அடி வாங்குவ? என்னை எப்படி அடிக்க மாட்டான்?
ஆமால கொல்லு கொல்லுன்னு கொல்லுதாம்ல அவன்.
உன்னை என்னைய அடிக்க மாட்டான், உன்னைய தான் அடிப்பான்.
சாத்தாவன் அடுத்து வந்தானா பாருல.
சரி.
தம்பி அடிச்சிருவான், சாத்தா மேல அடிச்சிருவான். அவனை
தொடாத சத்தம் மேல.
<laughs>
இது உங்க வீடு இல்ல, இது எங்க வீடு. சத்தம் மேல, சத்தம் மேல. அடி ஊமடி ஆகிட்டான் பாரு தம்பி. ஒரு நான் பண்ணா என்ன கொண்டான், இப்ப ஒண்ணு மாதிரி வெளுத்துட்டான் பாரு.
வலிக்க மாப்ள.
சாத்தா மேல செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கான். சொன்னோம்னால செல்போன் வச்சு நான் அடிக்காமல.
அடி வலு, அடி வலுவான்.
வலு தோலியை உரிச்சிட்டான்.
அவனா
தொங்கதான்
ஏய் மூணாம் மாடி இவளு வேற அடிய பாரு இவளுக்கு.
தொலி உறிஞ்ச மாதிரிலாம் இல்லையே, நல்லா தான் இருக்க மாதிரி.
ஏய் ஏய் நீ என்ன சொன்ன? ஏசப்பா வந்தாங்கன்னா வரமாட்டான்னு சொன்னல.
ஆமால
ஏசப்பா சத்தனம் இருக்காங்க, வா ஜெபம் பண்ணுவோம்.
இல்லை, பேசாட்டி ஒரு வழி பண்ணுவோம்.
ஏசப்பா கூப்பிடும்.
ஏசப்பா நாடகம் பார்க்க வந்திருக்காவும்.
இந்த ரெண்டா புறாலையும் ஏசப்பாக்கு கொடுக்கும்.
அவங்க இவங்க சம்மந்தம் இல்லை போல இருக்கு, உட்காந்துக்கிட்டு இருக்காப்புல. என்ன ஏன்னு கேட்கலாம்ல?
ஏசப்பா மோத புலவர்ல எல்லாம் இருக்காங்க, நம்ம இங்க வந்து விளாண்டோம்னா
ஆமாண்ணா கீழே இறங்கு, படியில இறங்கல.
ஏசப்பா ஏசப்பா நாங்க ரெண்டு புறாலையும் போனோம் ஏசப்பா, அடி தோழி உரிச்சுட்டா ஏசப்பா.
ஆமா ஏசப்பா,
அவங்க அடி வாங்கின அதான் சிரிக்கான்.
போன்ல இன்ஸ்டாகிராம் ஃபர்ஸ்ட்ல அடி வாங்கின ஏசப்பா. இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு இருந்தேன் ஏசப்பா, சாத்தா மாய் வந்துட்டான்.
இடுப்புல அடிக்கா ஏசப்பா, இப்படிதான் போட்டேன் செல்ஃபி, அதுக்கு அடிக்கா ஏசப்பா.
ஏசப்பா ஏசப்பா ரெண்டாம் மாடிக்கு நீங்க வந்துருங்க என்ன. முத மாடி உங்களுக்கு தான்,
மொத மாடி உங்களுக்கு தான், ரெண்டாம்
உங்களுக்கு தான்
ரெண்டாம் மாடி உங்களுக்கு தான்.
மாடி உங்களுக்கு தான்.
சரியா ஏசப்பா?
அப்படியா? சரி ஏசப்பா, சரி சரி சரி.
தம்பி இந்த போன் பார்க்க வேண்டாம்டா. மூணாம் மாடியில போய் சினிமா தேட்டர் கட்டி வச்சிருக்கோம்லடா, அதுல போய் சினிமா பார்ப்போம்னா.
ஆமா ஆமா, சரி ஏறு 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 பாபா.
ஏறு ஏறு மாடிக்கோ மாடிக்கோ. ரொம்ப தூரம் சுத்திரப்படி போச்சோம். சரி சினிமா பார்க்க போறோம். உட்காந்துருக்கோண்ணா. படம் ஃபேம படம். ஏய் நான் விஜய் படம் பார்க்க போறேன்.
ஆமா, என்ன படம் போடணும்? அஜித் படம் தான் போடணும்.
விஜய் படம் தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
அஜித் படம் தான் போடணும்.
ஏ ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணுவோம்ல.
வேணாம் வேணாம், ஃபர்ஸ்ட் விஜய் படம் அரை மணி நேரம் சரியா?
ஆ
அதுக்கப்புறம் பிடிச்சா பாருங்க, பிடிக்கலனா பிடிக்கலனாலும் அதை தான் பார்க்கணும்ல.
அதெல்லாம் இல்லை, எனக்கு அஜித் படம் தான்.
சரி, இல்லை பாப்போம்ல பாப்போம்ல பாப்போம்.
விஜய் படம் தான்ல போடல. ஏய் இன்னும் நேரம் இருக்கு, படம் ஓடல. தாத்தா மேல ஏய் இருமா. ஏய் விஜய் படம். இது பாரு அடிய பாரு. ஏய் போ தலைவனர். ஏய்
இல்ல அரை மணி நேரம் ஆயிட்டுல, ஆஃப் பண்ணல, வேற எதுவும் போடல.
என்ன சொன்ன? அரை மணி நேரம் கழிச்சு நீங்க தான் பார்க்கணும்னு சொன்னேன். பாருங்க அண்ணன் என்ன சொல்லுங்க?
அந்த அடிக்க பாரு, அடிக்க பாரு, அந்த அடிக்க, அந்த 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 அடிக்க பாரு, அடிக்க அற சரியான அற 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 அற.
அடியா வேலு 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 யா. ஏ கதை யார தட்டுற மாதிரி இருக்கு. படத்தை பாருங்களேன். தாத்தா அம்மா வந்தாலும் அடிக்கா, நீங்களும் அடிக்கிய.
ஏ
தம்பி நீங்க தான் கதை தரணும்.
நானா
ஆமா நீங்க தான் போனோம். ரெண்டு வாட்டி நாங்க வலுவ வாங்கிட்டோம் போங்க.
கன்ஃபார்ம் நான் தான் திறக்கணுமா?
கார்ல தட்டுறா போய் பாருங்களேன்.
பாத்திரம் இந்த 2க்கு 2 1 1 2க்கு 1 பாத்திரம்.
படத்தை ஆஃப் பண்ணி.
மேல. தொங்கு தொங்கு தொங்கு, அவனை விடாத சாத்தான் மேல. ஏ நீ எதுக்குப்பா வர?
நீங்க தானே கூப்பிட்டீங்க திரும்பியும்.
நான் எப்பப்பா கூப்பிட்டேன்? நான் சினிமா தானே பாத்துக்கிட்டு இருந்தோம்.
நீங்க தானே கூப்பிட்டீங்க.
செல்லு பார்த்தாலும் வர, சினிமா பார்த்தாலும் வர.
வர எதுக்கு வர நீ?
நீங்க தானே கூப்பிட்டீங்க.
எது பார்த்தாலும் வந்துட்டே இருக்க.
நான் கூப்பிடவே இல்லை, சினிமா தானே பார்த்தோம்.
நீங்க தானே கூப்பிட்டீங்க.
சினிமா பார்த்தா நீ வருவியா?
ஆமா, நான் சொல்லிதான் நீங்க பாத்தீங்க.
ஐயோ எங்க வாழ்க்கையில இல்ல அந்த வீட்டுல நிம்மதியே இல்ல அந்த சாத்தான் பையன் வந்தனால.
போ, போ, போ.
இல்ல ஃபர்ஸ்ட் நம்ம ஒழுங்கா இருக்கணும்ல. இல்ல ஃபர்ஸ்ட் வாட்டி நம்ம ஜெபம் பண்ணோம்னால வந்தாலும் அந்த சாத்தான் பையன் வரமாட்டான். வாங்க தம்பி வாங்க, அடி வாங்க போய் வாங்க.
என்னையே வட்ட வட்ட மாட்டி விடாதீங்க.
ஆமால இல்ல ஏழை இப்படி இருக்கு வீடு.
நீ தான் அடி தாங்கி இல்ல, அதுக்கு தான் உன்னை மாட்டி.
என்ன பண்ண
ஏன் இடி தாங்கின்னு வச்சிட வேண்டியதானே? ஏன் அடி தாங்கி?
தம்பி? என்னடா பண்ணலாம்? ஒரே நிம்மதியே இல்லடா வீட்டுல.
ஏறு.
மொத்த
ஏ பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
கேமு நிம்மதியா விளையாட முடியல, இன்ஸ்டாகிராம் நிம்மதியா பார்க்க முடியல.
ஏசப்பா நான் 2 ஆப்பிள் வர கொடுத்தேன். 2 ஆப்பிள் வர சாத்தான் வரல. இப்போ 3 ஆப்பிள் கொண்டானே.
ஆமா
ஏசப்பாக்கு
3 ஃப்ளோர்.
3 மொத்த வீடியோமே ஏசப்பா கொடுத்துருமா?
3 வீடையே கொடுத்துரும், கொடுத்துரும். வாங்க இப்ப போ, வாங்க வாங்க, இறங்கி போ.
வாங்க. ஏ ஜெபம் பண்ணும்ல,
ஓ இறங்கி போகணும், வாங்க.
சுத்துறபடியா வச்சிருக்கான் வீட்டுக்குள்ள. அடே இறங்கணுமோ? மைக் வேற ஒன்னா சுத்துத. வாங்க.
இந்த இந்த வாங்க வாங்க வாங்க.
ஆ ஏசப்பா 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 ஏசப்பா, நாங்க இந்த தீய வேலையெல்லாம் செய்யறதுனால சாத்தான் பையனா வரான் ஏசப்பா.
ஏசப்பா
ஆமா ஏசப்பா.
போன் பார்த்தாலும் வரான்.
ஆமா ஏசப்பா,
வீட்டுல நிம்மதியே இல்லை ஏசப்பா.
ஆமா ஏசப்பா.
ஆமா ஏசப்பா, ஏசப்பா ஏசப்பா, என்னால 3 வீடு நீங்களே வச்சுக்கோங்க ஏசப்பா.
ஆமா ஏசப்பா, ஏதாவது சொல்லுங்க ஏசப்பா. ஆமா ஏசப்பா, எங்க வீட்டு தலைவர், எங்க வீட்டு தலைவர் நீங்க தான் ஏசப்பா.
ஏசப்பா எங்களுக்கு வேண்டாம் ஏசப்பா. ஆமா ஏசப்பா, ஆமா ஏசப்பா.
ஆமா, நாங்க நிம்மதியா இருக்கணும் ஏசப்பா. ஆ
அப்படின்னா நீங்க என் கூடயே இருங்க, அவன் வரமாட்டான்.
சரி ஏசப்பா. அப்ப என்ன
என் கூடவே இருங்க, நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க.
உங்க வார்த்தைக்கு கீழ்படிற ஏசப்பா.
அவன் எப்படி வரான்னு பார்ப்போம்.
ஆ சரி ஏசப்பா.
எந்திங்க எந்திங்க. ஒரு ஆள் பைபிள் எடுங்க, ஒரு ஆள் பைபிள் எடுத்து வாசிங்க, ஒரு ஆள் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க.
ஆமா பலன் தாங்க ஏசப்பா.
அவன் எப்படி வரான்னு பார்ப்போம்.
சேர்ல இருப்பாரு.
ஒரு ஆள் பாட்டு பாடுங்க, ஜெபம் பண்ணுங்க.
ஏசப்பா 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 ஏசப்பா, சாத்தான எங்க வீட்டுக்குள்ள வரக்கூடாது ஏசப்பா.
அவன் வரானா எப்படி வரான்னு பார்ப்போம்.
நாங்க தேவையில்லாம போன்லாம் பார்க்க கூடாது ஏசப்பா.
விக்ஸிட் போய் தர, பயப்படாம தர, விசுவாசத்தோட தர.
ஏசப்பா படம்லாம் பார்க்க கூடாது ஏசப்பா. அடியா அவனே போட்டு ஏசப்பா. ஓ ஏசப்பா ஏசப்பா. ஓட்டா போறா சாத்தா பையன். ஏசப்பா பார்த்தோன்னா ஓடிட்டான் பாத்தியா? ஆமால ஏசப்பா கூட இருக்கணும்ல. முன்னாடி இருங்க ஏசப்பா. இல்ல 3 மாடிக்கும் பின்னாடி தான் நிப்போம் ஏசப்பா. சரியா ஏசப்பா? சரி ஏசப்பா, உங்க கூட ஏசப்பா இருப்போம்.
நான் சொல்றதான் செய்யணும், சரியா?
நீங்க சரி ஏசப்பா, பார்க்க மாட்டேன் ஏசப்பா.
செல்லாம் பார்க்க கூடாது இனிமேலு. பார்த்தீங்கன்னா நான் விட்டுட்டு போயிடுவேன், நான் விட்டுட்டு போயிடுவேன்.
வேண்டாம் ஏசப்பா,
அப்புறம் டிவி படம் பார்த்தீங்கன்னா நான் விட்டுட்டு போயிடுவேன், சரியா?
சரி கூட இருப்பேன் ஏசப்பா.
நான் சொல்றதை செய்யணும். என் கூடவே இருந்தாதான் என்ன பண்ண முடியும், சாத்தா வர மாட்டான். இல்லைன்னா என்ன பண்ணுவான்?
வந்துருவேன் ஏசப்பா.
அடிப்பான், அடி வெளுத்து விடுவான்.
அடி ஆமா ஏசப்பா.
ஓகே.
சரி ஏசப்பா.